Mega தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இந்த வருட பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் என்று சொன்னாலே நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், வேகம், வீரியம், வீரம் உண்டு. அதே நேரத்தில் அவர்களுக்கு இந்த ஏமாற்றும் வேலை, பொய் சொல்லும் வேலை, சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் ஏமாற்றும் வேலை, இதெல்லாம் வராது, தெரியாது அவர்களுக்கு. செயல்தான் முக்கியம். ஒருவர் அதிகம் பேசினால் இவர்களுக்கு பிடிக்காது, செயல்பட்டால் பிடிக்கும். செவ்வாயின் முக்கிய குணமே இதுதான், செயல்தான், பேச்சு அல்ல. இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா ராசி அன்பர்களுக்கும் யோகம் தரும் அமைப்பும் சற்று கவனமாக இருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அமைப்பும் இருக்கிறது. நல்லது கெட்டது இரண்டும் கலந்தே இருக்கும் எல்லோருக்கும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யோகமான அமைப்பு எவை எவை? இரண்டு விஷயங்கள் நல்ல யோகத்தை கொடுக்கின்றன. ஒன்று, எல்லோரும் விரும்பும் பண விஷயம். போதுமான அளவுக்கு வருவாய் வரும். வறுமை அகன்று போவதற்கு வாய்ப்புகள் நிரம்பவே உண்டு. அதேபோல் பேச்சு நன்றாக இருக்கும். இவர்களது பேச்சுக்கு மதிப்பு கூடும். ஒரு சிலருக்கு, வெகு சிலருக்கு இவர்கள் பேச்சுக்கு வீட்டிலேயே மதிப்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு பேச்சு வன்மையும் இருக்கிறது. பேச்சு வன்மை இருக்கிறது, போதிய அளவு பண வருவாய் இருக்கிறது. இந்த இரண்டும் இவர்களை ஊக்குவிக்கும். இதன் காரணமாக ஒரு சில சாதனைகளை இவர்கள் செய்யக்கூடும், செய்வார்கள்.
போன வருஷம் பார்த்ததை விட இந்த வருஷம் சற்று பொலிவாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஒரு சிலர் உங்களை பார்த்து கேட்கலாம், என்ன வர வர இளமையாகி கொண்டே வருகின்றீர்கள் என்று. அந்த அளவுக்கு பொலிவு கூடும் வருடம் இந்த வருடம். அடுத்த ஒரு நன்மை, எல்லோருக்கும் ஒரு ஆசை உண்டு, தனக்கென ஒரு சொந்த வீடு வேண்டும், நான் குடியிருக்க ஓலை குடிசையாவது வேண்டும் என்றெல்லாம் நினைக்கின்ற மக்கள் எல்லா இடங்களிலும் உண்டு. நகர்ப்புறத்தில் அத்தனை பேருக்கும் உண்டு. அந்த ஒரு எண்ணம் இந்த வருடம் சித்திக்கும், நடக்கும். சொத்து சுக சேர்க்கை உண்டு. மாணவர்கள் இப்போதுதான் புதிது புதிதாக கல்வி தோன்றிக்கொண்டே வருகின்றதே. கொஞ்ச நாளைக்கு முன்பு வரை ஏஐ, இன்னும் ஏஐ தான் இருக்கிறது. புதிதாக ஒன்று வந்து கொண்டு இருக்கிறது, குவாண்டம் என்று. இது போன்ற கல்விகள், இவைகளில் எந்த ஒன்றை நீங்கள் விரும்புகின்றீர்களோ அந்த விருப்பம் இந்த ஆண்டு நிறைவேறும். ஆக மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டாகத்தான் இருக்கின்றன. சரி, எந்தெந்த விஷயங்களில் இவர்களுக்கு கவனம் தேவை? நியாயமாக பெற வேண்டியது ப்ரமோஷன் உட்பட இவர்களுக்கு நியாயமாக வர வேண்டியது இவர்களை அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்தால்தான் கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் இழுபறி காணப்படுகிறது. அடுத்து வரவேண்டிய லாபம், ஏற்கனவே பணவரவு நன்றாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் சொல்லப்பட்ட அளவு வருவதை விட சற்று குறைவாக வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. இப்படி சற்று கவனமாக இருந்து கொண்டால் மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டு.